சாம்பார் பொடி நம்ம பல விதத்தில் ஒவ்வொரு வட்டாரத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி நம்ம செய்வோம். இது பாருங்கள், ரொம்ப பழங்காலத்து என்னுடைய அம்மம்மா அம்மாயி காலத்துலேருந்து வர்றது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் மிளகாயை தேர்ந்தெடுக்கும் போது நல்லா உள்ளே வந்து விதை அடர்த்தியாக இருக்கணும், மிளகா புதுசாக இருக்கணும். மெ மிளகா வந்து இப்போ கருப்பு தட்டி இருக்கக்கூடாது. அதுதான் நீங்கள் ரொம்ப மெயினாக பார்க்குறது. மிளகா நல்லா இருந்தால் மட்டும்தான் சாம்பார் பொடி அட்டகாசமான சுவையை தரும். இது அறுபது பங்கு அறுபது சதவீதம் இதனுடைய பங்கு இருக்குது, மிளகாயோட பங்கு. அதே போல் மிளகாயை எப்பயும் வறுக்க வேண்டாம், எண்ணெயோ நெய்யோ விட்டு வறுக்க வேண்டாம். ஏன்னா அது ஒரு இடத்துல கரிஞ்சு போனாலோ வந்து அந்த டேஸ்ட்டை அப்படியே கொலாப்ஸ் பண்ணிடும். அதனால் நல்லா சுக்காக காய வச்சு மட்டும் மிளகாயை எடுத்துக்கணும். அடுத்து மிளகாயில் இருக்க காம்புகளை வெளியே தள்ளிடணும், எடுத்துடணும். அது வந்து ரொம்ப பித்தம் வாய்ந்தது. அதுக்குள்ளே நிறைய பாக்டீரியாஸ் அந்த காம்புகளில் இருக்குது. நிறைய பேர் அதை ருசின்னு சொல்லி சேர்க்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்துடணும். பித்தமும் ஜாஸ்தி, அதில் வந்து கெட்ட பாக்டீரியாஸும் இருக்கிறதுனால உடம்புக்கு இவ்வளவுதான் இல்லாத அளவுக்கு ஊறு விளைவிக்கக்கூடியது. அந்த தக்காளியில் எப்படி நம்ம அந்த முளைப்பை கட் பண்ணணுன்னு நம்ம எல்லாம் ப்ராக்டிக்கல் வந்திருக்கோமோ அதுபோல் இந்த மிளகாயில் இருக்க காம்புகளை நீங்கள் அகற்றிட்டு தான் எந்த ஒரு துவையல் அரைக்க, சட்னி அரைக்க, எதுக்குமே நீங்கள் அகற்றிட்டு டப்பாக்குள்ளே சேவ் பண்ணுறதை நீங்கள் வழக்கமாக வச்சுக்கணும். சாம்பார் பொடியை பொறுத்தவரையிலும் வறுக்கிறது ரொம்ப முக்கியம். வறுக்கிறதுக்கு நீங்கள் மரக்கரண்டியை வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த வெப்பம் வந்து கடந்து கைக்கு வராது, ஜூடு இருக்காது. சில்வர் கரண்டியை தவிர்த்துருங்க. ரொம்ப உள்ளார்ந்து ஒரு இருபது சதவீத ஃப்ளேமில் எல்லா பொருட்களையும் நீங்கள் வறுத்தீங்கன்னா சுவை அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், கால் கிலோவுக்கான அளவு. கால் கிலோ மிளகாய் நல்லா சுக்காக காய வச்சு இப்படி உடையணும். இதான் பதம். இப்போ நம்ம அகலமான சட்டியை வச்சுக்கிறோம். கால் ப கால் கிலோ மிளகான்னா கால் கிலோ மல்லி. இதை கருப்பு மல்லியாக எடுத்துக்குங்க. ஒரு இருபது சதவீத ஃப்ளே ஃப்ளேமில் நான் மல்லியை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டேன். எப்பயும் சட்டி பெருசாக இருக்கணும், உள்ளே போடுற பொருள் கம்மியாக இருக்கணும். இந்த சாம்பார் பொடி வறுக்கிறதுல இது வறுபடுறது தெரியாது, வாசம் வந்தோடனே எடுத்து கொட்டிட்டோம். இன்னொரு பேஜும் நான் போட்டுக்கிறேன். நீங்கள் முதல்ல இந்த மெத்தடில் கால் கிலோ அளவுகளில் செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். பின்னாடி நீங்கள் நிறைய அமௌண்ட்டில் செஞ்சுக்கலாம். இப்போ அந்த நூறு உலக்கால் அரை உலக்கு துவரம் பருப்பு. நீங்கள் கிலோவை ம மல்லி மிளகாய் மட்டும் கிலோவில் வாங்கிக்கிங்க. இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்க உலக்காலேயே அளந்துக்கலாம். அந்த உலக்கில் ஐம்பது துவரம் பருப்பை உள்ளார்ந்து வறுத்து போட்டோம். அதே போலயே ஐம்பது கடலைப்பருப்பு.
கம்மியாக போடணும், சட்டி பெருசாக இருக்கணும். நல்லா உள்ளார்ந்து வறுத்து இது போல் கொஞ்சம் செவக்கிறதுக்கும் முன்னாடி ஸ்டேஜு. இப்போ மிளகு அதாலேயே நான் அரை பங்கு போடுறேன். ஆனால் எங்கள் பெரியவங்க கால் பங்கு தான் போடுவாங்க. இதை நீங்கள் ஒரு முறை இப்படி செய்து பாருங்கள். உங்களுக்கு மிளகு வேண்டான்னா அடுத்த முறை கால் பங்காக போட்டுக்கோங்க. நெய் வந்து கண்டிப்பாக மிளகுக்கு மட்டும் ஒரு நாலு சொட்டு விடணும். நான் சொல்கிற பொருளெல்லாம் இதே போலவே ஒன் பை ஒன்னாகவே வறுத்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு சரியான ஒரு ஃபார்முலாவில் வரும். நல்ல வாசம் வருது. ஒரு சில மிளகு வெடிக்கும். அது போல் வாசம் வந்தாவே போதும், எடுத்து கொட்டிடலாம். இப்போ இந்த சட்டியை கீழேயே வச்சுருங்க, அடுப்பில் வைக்கல. கால் பங்கு ஜீரகம். ஜீரகம் எப்பயுமே ரொம்ப வறுபடக்கூடாது. நல்லா ஒரு பத்து பெரட்டு பெரட்டுனீங்கன்னா இத்தனை பொருட்களும் வறுத்த ஜூடு இதில் இருக்குது. அதனால தான் ஒன் பை ஒன்னாக இதே போலயே வறுத்து கொட்டிட்டோம். இப்போ கால் பங்கு வெந்தயம். இதை நீங்கள் அடுப்பில் சிம் பண்ணிவிட்டு இது போல் நல்லா செவக்க வறுத்துடணும் வெந்தயத்தை, மஞ்சளாக இருக்கக்கூடாது. விரலி மஞ்சள் இருந்ததுன்னா மூணு மஞ்சள் போட்டுக்கோங்க. அதே போல் பெருங்காயம் ஒரு நாலு கொண்டக்கடலை சைஸு வறுத்து இதில் போட்டு அரைக்க கொடுத்துருங்க. இப்போ அரைச்சி வந்துருச்சு. நல்லா நைஸாக குங்குமமாக அரைச்சி வந்துருச்சு. ஆறுனோன்னே தான் நீங்கள் டப்பாவில் கொட்டி மிஷினுக்கு கொடுத்து விட்டீங்க. பாருங்கள், நல்லா சிகப்பாக இருக்குது. நான் மஞ்சள் அதில் கலக்கலை, அதனால் ஒரு டீஸ்பூன் கோபுரமாக நான் மஞ்சள் பொடி கலந்துக்கிறேன். அதே போல் பெருங்காயத்தையும் ஒரு டீஸ்பூன் கலந்துக்கிறேன். நைஸ் உப்பு, வண்டு பிடிக்காமல் புழு பிடிக்காமல் இருக்க நைஸ் உப்பு. இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். அந்த காலத்தில் ஃப்ரிட்ஜ் இல்லாதப்ப ஒரு கிலோ மிளகா போட்டு அரைச்சோன்னா நூறு பச்சை விளக்கெண்ணெயை ஊற்றி இதில் பிசைஞ்சிருவாங்க. அதை நல்லா அமுத்தி வச்சுட்டாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வண்டு புழு பிடிக்காது. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறதால விளக்கெண்ணெயை தவிர்த்துட்றோம். இது மிஷினில் கொண்டு வந்தோன்னே ஜூட்லேயே நான் மஞ்சள் பொடியும் பெருங்காய பொடியும் கலந்துட்டேன். இப்போ தட்டில் கொஞ்சம் ஆற விட்டு வீட்டில் உபயோகிக்கிறதுக்கு கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் வெளியே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜுள்ள ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு சில்வர் டப்பாவில் அமுத்தி அமுத்தி வைக்கணும் உள்ளே ஸ்டோர் பண்ணுறதுக்கு. அதுதான் வாசமும் போகாது, ருசியும் அப்படியே இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு சில் சின்ன ஸ்பூன் கூட வச்சுக்கிட்டு நல்லா சுற்றி வர அப்படி அமுத்தி அமுத்தி கொடுக்குறீங்க. இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜுள்ள ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நாலு மாதம் வரையிலும் இப்போ சாம்பாருக்கு நீங்கள் எப்படி போடுறீங்களோ அதே டேஸ்ட்லேயே இருக்கும். இதில் சாம்பார் பொடி அப்படின்னு பேர் எழுதி நீங்கள் ஃப்ரிட்ஜுள்ளே போட்டுருங்க. இப்போ பாட்டிலில் நம்ம தேவையான அளவு எடுத்துக்கிறோம். சாம்பார் வைக்கிறது பாருங்கள், நான் எல்லா காய்களும் போட்டு டிஃபனுக்கு வச்சுருக்கேன். பருப்பு தனியாக வச்சுருக்கேன்.
அதில் கொஞ்சம் வெங்காயம் வதக்கி போட்டிருக்கேன். நான் எப்பயுமே சாம்பாருக்கு பச்சையாகவே எல்லா காய்களையும் குக்கரில் எடுத்து வேக வச்சு எடுத்து போட்டு, இப்போ காய் வெந்ததுக்கப்புறம் இந்த சாம்பார் பொடியை போடுறேன் பாருங்கள். டிஃபன் சாம்பாருக்கு தான் ரொம்ப அருமையாக இருக்கும், ஹோட்டல் சாம்பார் போலவே. ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். பருப்பு நூறு பருப்பு எடுத்தேன், அதனால் ரெண்டு டீஸ்பூன். நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் அதாவது மிளகாயை நான் சொல்கிறேன், நல்லா ஃப்ரெஷ்ஷான மிளகாயாக இருக்கணும், உள்ள விதைகள் அடர்த்தியாக இருக்கணும், காம்பை எடுத்துடணும். இதை மட்டும் நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கிங்க. இப்போ நல்லா கொதித்து பச்சை வாடெல்லாம் போகணும். ஏன்னா பச்சையாக மிளகா போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, நீங்கள் ரைஸுக்கு சாதத்துக்கு வைக்கும்போதுமே. அதுக்கப்புறம் தான் நம்ம பருப்பை போடுறோம். இது டிஃபன் சாம்பாருங்கிறதுனால கொஞ்சம் நெய் போட்டு நான் எடுத்துடுறேன். சாம்பார் அதாவது டிஃபன் சாம்பார் சாதத்துக்கும் இது போல் ரெடி பண்ணுறீங்க. அடுத்தது சாப்ஸுன்னு ஒன்று நாங்கள் வைப்போம். பெரிய வெங்காயத்தை நல்லா துவள வதக்கிட்டு கொஞ்சம் பெ சோம்பு மட்டும் போட்டு வறுத்து வெங்காயத்தை வதக்கிட்டு அந்த அளவுக்கே தக்காளியும் போட்டு கொஞ்சம் கரைஞ்சி கொடுக்க உப்பு போட்டு பெரட்டி வச்சிட்றோம். கொண்டக்கடலையை பத்து மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு உப்பு போட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் இது போலையும் செய்யலாம், இல்லைன்னா உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்து செய்யலாம், சக்கரவள்ளி கிழங்க வேக வச்சு எடுத்து செய்யலாம், அவரைக்காய், முள்ளங்கி, எந்த காய் வேணாலும் வேக வச்சு எடுத்து இந்த மெத்தடில் செய்கிறது. மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு, ஏன்னா கடலையிலே இருக்குது, ஏற்கனவேவும் போட்டோம். இப்போ வந்து இதில் சாம்பார் பொடி போடுறோம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பொரியலாக இல்லை சுண்டலாக சாப்பிட்றதுனா கூட இதே போல் நல்லா அதாவது சாம்பார் பொடியை போட்டு வதக்கிட்டு பச்சை வாடை போக கொஞ்சமாக தண்ணி போட்டு கிளறி இந்த வேக வச்ச சுண்டலை போட்டு பெரட்டி கொடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு எடுத்துட்டிங்கன்னா அருமையான கொண்டக்கடலை சாப்ஸு. இது போல் நான் சொன்ன எல்லா காய்கள்லையுமே நீங்கள் செய்துக்கலாம். இதே சாம்பார் பொடியை நீங்கள் உருளைக்கிழங்கு காரக்கறி அது போலையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சாதம், பிரியாணி எல்லாத்துக்குமே நான் இந்த சாம்பார் பொடி சேர்ப்பேன். ஒரு முறை இந்த கம்மியான அளவுகளில் செய்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்றும் வாழ்வோம் நலமுடன்.